அந்த இரவு ஜெப கூட்டம் நடத்தும் பொழுது என் கண்ணால பார்த்த ஒரு சம்பவங்க. அமெரிக்காவிலிருந்து சகோதரி மார்கரெட், அவங்க வீட்டுக்காரர் இந்த அம்மாவுக்கு பத்து வருஷமா கைகால் பிடித்து இழுத்து இருக்குது. வீல் சேர்ல உட்கார வச்சு அந்த பின்னாடி இருக்கிற அந்த அன்னையின் அந்த பீடத்துக்கு முன்பாக தான் ஜெபக்கூட்டம் நடக்குது. நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். வீல் சேர்ல உட்கார வச்சு அந்த அம்மா அழைச்சிட்டு வந்திருக்கிறாங்க. அவர் பின்னாடி நிற்கிறார் அந்த வீல் சேரை பிடிச்சிக்கிட்டு. நற்கருணை ஆசீர்வாதம் கொடுத்து முடிச்சிட்டு நான் போயிட்டேன் என்னுடைய ரூமுக்கு. உட்கார்ந்து இருந்த அந்த அம்மா, வீல் சேர்ல உட்கார்ந்து இருந்த அம்மா, இவர் மாதாவை பார்த்து ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அந்த அம்மா எந்திரிச்சு மாதா பீடத்தை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பத்து வருஷமா கைகால் இழுத்து கொண்டு நடக்க முடியாது, it is impossible அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டாரு. ஆனா நம்பிக்கையோடு அந்த திருத்தலம் தேடி வந்தாங்க. எந்திரிச்சு நடக்க ஆரம்பிச்சு எங்க வீல் சேர்ல இருந்த தன்னுடைய ஒய்ஃபை காணாமேன்னு சுத்தி முத்தி தேடி பார்த்தா கூட்டத்துல தன்னுடைய ஒய்ஃப் நிக்கிறத பார்த்த உடனே இவருக்கு ஆனந்த கண்.